பாலாயி, என்ன வேணும்?
கூச்சம் இல்லாம கேளுங்க.
எங்க வீட்டுக்காருக்கு ஏதாச்சும் ஒரு வேலை.
இந்த ஊரு பொல்லாத பய ஊரு. இங்க இளவட்ட பசங்களுக்கே வேலை இல்ல, யூனியன் மூலமா தான் வேலை வரும்.
நீங்க தான் பொம்பளைங்க ஆறு பேர் இருக்கீங்களே, பத்து பாத்திரம் தேய்க்கலாம்ல.
இல்லம்மா, எங்க குடும்பத்துல பொம்பளைங்க யாரும் வீட்டை தாண்டறது இல்ல.
அட என்னம்மா நீ இப்படி பேசுற? கோடீஸ்வரன் வீட்டு பொம்பளைங்களே வீட்டை விட்டு வெளியே போய் வேலை பார்க்குதுங்க.
அது இல்லைங்க.
மங்களம், நீ வீட்டுக்கு போ. நான் சம்பாதிச்சு ஏதாவது கொண்டு வரேன்.
ஆமையா, இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த மாதிரி இந்த ஊரோட நிலைமை எங்களுக்கு தெரியாது. அலைஞ்சு பாரு, பத்து பைசா கிடைக்காது.
கிடைச்சா கொண்டு வர்றேன்.
கிடைக்காட்டி
இந்த ஊர்ல பச்சை தண்ணிக்கு கூட காசு கேட்பாங்க.
பச்சை தண்ணியை குடிச்சிட்டா வேலை உடம்புல தெம்ப வேண்டாம்.
ஐயா, எங்க கதை உங்களுக்கு தெரியாது. நான் சம்பாதிச்சதான் அவங்க சாப்பிடணும், இல்லாட்டி சாகணும்.
அது சரிங்க, நீங்க ரெண்டு பேரும் சாவலாம். ஆண்டு அனுபவிச்சவங்க, அதுங்க குமரிங்க. வாழ வேண்டிய வயசுல பூவும் பொட்டுமா புருஷனோட கொஞ்சம் வேண்டிய நேரத்துல இப்படி போட்டு வதைக்கிறீங்க ஐயா.
நீங்க மட்டும் வெக்கம் இல்லாம ஆறு பிள்ளைங்களை பெத்துக்கிட்டீங்க. அந்த ஈரம் கொஞ்சமாவது உங்க நெஞ்சில இருக்க வேண்டாம்.
ஒண்ணு தெரியுதுப்பா, ஆத்தாள் அப்பம் தான் பிள்ளைங்களுக்கு தடையா இருக்கிய.
உண்மைதான், நாங்க தான் தடையா இருக்கோம். உங்களுக்கு தெரியாது, இந்த பிள்ளைங்க கண்ணு திறந்ததுல இருந்து கல்லு சுமந்து மண்ணு சுமந்து அந்த பயலுக்கு. ஐயா, எங்க கதையை கேட்காதீங்க. அவளுகளை நான் வதைச்சு விட்டேன். இனிமே என்ன வதைச்சுக்கிட்டு அவளுகளை உட்கார வச்சு சோறு போடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அஞ்சு மணிக்குள்ள ஏதாச்சும் சம்பாதிச்சு கொண்டு வரலன்னா இனிமே நாங்க தடையா இருக்க மாட்டோம். நிச்சயமா தடையா இருக்க மாட்டோம். நான் வரேன்.
ரசத்தி, அப்பா பத்தி தெரியாதா? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு. அவர் அஞ்சு மணிக்கு திரும்பி வரதுக்குள்ள அவருக்கு தெரியாம அம்மா ஏதாச்சும் வேலைக்கு போயிட்டு நாலரை மணிக்குள்ள திரும்பி வந்துடுறேமா. நீங்க எல்லாரும் பத்திரமா இருங்க.
ஏண்டி, அம்மா நாலரை மணிக்கு தானே வரேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நாம ஏதாவது வேலை செஞ்சுட்டு நாலு மணிக்குள்ள வந்துடலாம். நீங்க மூணு பேரும் இங்கே இருங்க. வாங்க.
ஏய் மச்சி, சூப்பர்டா.
வேணாம், நீங்க எல்லாரும் என் கூட வாங்க. வாங்க.
அட என்ன பையன் அண்ணன் நட நடந்துட்டு இருக்கிய, நடைய எட்டி போடுங்க சீக்கிரமாத்தா, செக்கிங் ஆபீசர் வராருன்னு சொல்றாங்க. ஏல மாரிமுத்து, என்ன சொத்து சொத்து இடிச்சுக்கிட்டு கிடக்க? கடப்பாறைய ஆழமா போடு, பூமிக்கு அண்டி கலங்க வேண்டாம்.
ஐயா.
என்னம்மா உனக்கு மரம் மாதிரி நிக்க?
இல்லைங்க ஐயா, வீட்டுல ஒரு வேலை இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் போகணும். அதான் உங்களை கேட்டு.
அட என்னம்மா இது, வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே பாடம் போடுற? சரி சரி, அந்த வடக்கால கிடக்கிற குமிய காலி பண்ணிட்டு போ.
ரொம்ப நல்லதுங்க.
அம்மா கொஞ்சம் தள்ளுமா.
என்ன குப்புற தள்ளிடு போட்டுக்க, ஆளா பறக்க.
அம்மா கோச்சுக்காதம்மா, நான் என் வீட்டுக்காருக்கு தெரியாம வேலைக்கு வந்திருக்கேன். அவர் அஞ்சு மணிக்கு திரும்பி வருவாரு. அதுக்குள்ள நான் வீட்டுக்கு போகணும். அவரு ரொம்ப பிடி.
சுத்தி பார்க்க கலெக்டர் ஐயாவும் கலெக்டர் அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்கள போய் பார்த்தா கான்ட்ராக்டர் காசு அள்ளி விடுறாருயா.
பொறுங்க பொறுங்க, எல்லாம் வரிசையில வாங்க, மேல விழுகாதீங்க.
என்ன கல்லு மாதிரி நிக்க? இருபது ரூபா லேசா சீக்கிரம் ஓடு.
பத்திரமா எடுத்துட்டு போப்பா. ஏ பணத்தை வீட்டுல கொடுப்பா.
ஆ, அதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கங்க. It should be finished within two days.
Saravana,
Yo contractor, அறிவில்ல? இந்த மாதிரி கிழங்கடைகளை வச்சுக்கிட்டு என்னைக்கு வேலையை முடிக்க போற? முதல்ல உங்களை வீட்டுக்கு அனுப்பு. இல்ல ஐயா கிட்ட சொல்லி உன் கான்ட்ராக்டை கிழிச்சிருவேன். Mind it.
ஏன் சனியனுலா, இன்னும் ஏன் நிக்கிறீங்க? போங்க. என் வேலைக்கு உல வச்சிருக்க போடுங்க, போய் தொலைங்க, போங்க போங்க.
என்ன திமிரு இருந்தா கலெக்டர் பேர் சொல்லி கூப்பிடுவேன். கழுத்தை புடிச்சு தள்ளியா?
ஐயோ பாவன்னு வேலை ஐயா பேரை சொல்லி கூப்பிடுங்க, போங்க. போறீங்களா இல்ல மண்டைய பொழக்கட்டுமா?
ஐயா எங்க கூலியாவது கொடுங்க ஐயா.
நாளைக்கு உங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் எங்கேயாவது பார்த்தேன் கொன்னே போடுவேன்.
என்ன மணி அஞ்சாச்சு, சொன்னபடி பூஜை ஆரம்பிக்க வாடா.
இன்னைக்கு அஞ்சு மணிக்குள்ள ஏதாச்சும் சம்பாரிச்சு கொண்டு வரலன்னா இனிமே நாங்க தடையா இருக்க மாட்டோம். நிச்சயமா தடையா இருக்க மாட்டோம். மங்களம், நாம தோத்துட்டதா கடவுளே சொல்லிட்டாரு.
இனிமே நம்ம பிள்ளைங்களுக்கு நாம தடையா இருக்க வேண்டாங்க. எங்கேயோ எப்படியோ பொழைச்சுக்கிட்டோம்.
கடவுளே, எங்க பிள்ளைகளை காப்பாத்து. நாங்க உன்கிட்ட வந்துடுறோம்.
இந்த வீடு கிடைக்கிறதுக்கு நாங்க நாலு மாசமா அலையோ அலையோன்னு அலைஞ்சோம். உங்க மக யோகம் படக்குன்னு உங்களுக்கு வீடு கிடைச்சிருக்கு. ஆமா, இன்னைக்கு ஊருக்கு போறீங்களே, எப்ப திரும்பி வருவீங்க?
என் மகளும் மருமகனும் என்னை இங்கதான் இருன்னு சொல்றாங்க. நம்மால முடியுங்களா? அங்க ஏகப்பட்ட சொத்து பத்தெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் ஆறு பாத்துக்குவாங்க. ஏன் நீங்க போய் அடிக்கடி என் மகளையும் மருமகனையும் பாத்துக்க மாட்டீங்களா என்ன? அப்ப நான் வாரேன். நீங்க எல்லாம் இன்னும் உசுரோட தான் இருக்கீங்களா? நல்ல தங்கா மாதிரி ஒட்டுமொத்தமா குடும்பத்தோட போயிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
அந்த பிள்ளைங்களை உங்களுக்கு தெரியுமா?
இவளுங்கெல்லாம் என் ஊர்ல இருந்தவளுங்க. அதான் கழுதைங்களுக்கு புத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
இவளுங்க எங்க ஊர்ல வேலை செஞ்ச இடத்துல வீட்டுக்காரனையே மடக்கிட்டாளுங்க. ஏ சிரிக்கீங்களா? இங்கேயாவது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யாம இருங்க. அம்மாடி கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. நான் வாரேன்.
முதல்ல இவளுங்க கையில பணத்தை கொடுத்து வீட்டை விட்டு துரத்து. ஏண்டி இந்த மாதிரி ஊர் ஊரா பொழப்பு நடத்துறீங்க? எங்கேயாவது லாட்ஜ குத்தகைக்கு எடுத்துக்க வேண்டியதானே? இந்தா புடி, கையில கொடுக்காதே, எய்ட்ஸ் கீட்ஸ் இருக்க போது தூக்கி போடு.
அம்மா, சத்தியமா நாங்க அப்படிப்பட்டவங்க இல்ல.
இப்ப போ போறீங்களா? விளக்கு மாத்த கொண்டு பரம்பவா?
நம்ம சாவுறது அதான் காசு இருக்குல்ல, மூட்டை பூச்சி மருந்து வாங்கி குடிச்சு செத்துருவோம். ஏங்கா இப்படி பொம்பளை பிள்ளைங்க அழுதுகிட்டு போனா கடைக்காரன் கொடுக்க மாட்டல்ல?
அழுதுட்டு போனதே. ஏ ஜெயக்குடி, பாடி என் கூட. ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி மூட்டை பூச்சி தொல்லை தாங்க முடியல, ஒரு பாட்டில் மருந்து கொடு. இந்தா.
ரொம்ப கிண்டல் தான். இந்தா.
கோச்சுக்காத கடைக்காரர, போர் அடிக்குதுல்ல, சும்மா தமாஷ்க்குதான்.
மீதி நாற்பது ரூபாய்.
வா. இந்த மகேஸ்வரி, இந்த மருந்து நீயே வச்சுக்க. வாழ போறோம்னு சொன்னா எதுவுமே கிடைக்காது, சாக போறோம்னு சடக்குன்னு கிடைக்குது.
இந்தாம்மா, அந்த மூட்டை பூச்சி மருந்து கொண்டு வா.
கண்டுபிடிச்சிட்டாரா?
இது ரொம்ப பழசு, கொடுங்க. இது ஒண்ணும் வேலைக்காகாது, புதுசு தர்றேன். இந்தா, இது ரொம்ப பவரா இருக்கும்.
எனக்கு பிள்ளைங்க எல்லாம் வந்துருச்சு. எங்க போனீங்க ஏன் லேட்டுன்னு திட்டாதீங்க. இன்னைக்கு சந்தோஷமா இருப்போம். என்ன இன்னைக்கு கடைசி நாள்.
அம்மா அப்பா வந்துட்டாங்க. அவங்க என்ன திட்டினாலும் அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும்.
சரிக்கா.
இன்னைக்குதான் கடைசி நாள். வாங்க.
என்னடா ஊர் சுத்தி பார்த்துட்டு வர்றீங்களா?
ஆமாப்பா.
வாங்க வாங்க.
என்னப்பா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
உங்க அப்பாவுக்கு நாளைக்கு ஒரு பதவி கிடைக்க போகுது. அதுவும் சாதாரண பதவி இல்ல, உயர் பதவி. எங்கன்னு கேக்குறீங்களா? சிவன் கம்பெனி. என்னமா பெரிய பொட்டலம்?
அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். நாங்களும் அம்மாவும் பூ வச்சுக்கிட்டு அழகு பார்க்க போறோம்.
அதுக்கு இவ்வளவு பூவா?
ஆமாப்பா, இன்னைக்கு கடைசி நாள். ஆமாப்பா, இன்னையோட நம்ம கஷ்ட காலத்துக்கு கடைசி நாள். நாளையில இருந்து நம்ம சந்தோஷமா இருக்க போறோம். ஏண்டி ஜெயக்குடி, நான் சொன்னது கரெக்ட் தானே?
நீ ஒரு வாட்டி சொன்னா நூறு வாட்டி சொன்ன மாதிரி.